சேலத்தில் ஈரடுக்கு மேம்பாலத்தின் மீது நடந்து சென்றவரை வழிமறித்து தாக்கி செல்போன் மற்றும் அவரிடமிருந்த 2000 பணத்தை பறித்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடந்து சென்ற நபரிடம் மதுபோதையில் இருசக்கர வாகனத்தில் வந்த 3 இளைஞர்கள் தாக்குதல் நடத்தி பணம் மற்றும் செல்போனை பறித்து செல்லும் வீடியோ வெளியாகியுள்ள நிலையில் புகாரின் பேரில் பள்ளப்பட்டி காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மேலே பாலத்து மேலே வந்தேன். ஃபஸ்ட்டு ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்துட்டு கூலி இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் எனக்கு கிடையாது, பழக்கம் கிடையாதுன்னேன். அப்புறம் ரெண்டு ஆர்ம்ஸ் இல்லைன்னு கேட்டாங்க.
கொடுக்கல வாங்க, ஐயோ வா போலாம்.
இல்லைன்னு
கூட்டிட்டு போயிட்டு கொடுத்துட்டு
ஓய் பேசல இங்க கொடுங்க.
வா வா நீ வா நீ வா.
யார் தெரிஞ்சவங்களும் கிடையாதுல்ல, அதை முன்ன
தெரியாதவன் தெரியும்.
அப்ப திட்ட வேண்டிய கத்த வேண்டியதானா?
தெரிஞ்சுக்கிட்டோம். கத்த வேண்டியதுதானே.
நான் இறங்குறேன். சரி நம்ம குடிச்சிட்டு
நான் சொன்னேன்.
நாங்க அப்படிதான் நினைப்பாங்க யாரா இருந்தாலும்.
சண்டை போடுறேன்.
சரி போதையில ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.